மக்களே, இப்ப காட்டுராஜா மேல ஏறி சவாரி போறேன் மக்களே.
இந்த மாதிரி ஒரு ஏஐ வீடியோ நீங்களும் மேக் பண்ணால் மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது எப்படி நான் மேக் பண்ணுறேன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இந்த ப்ராசஸ் நான் சொல்லித்தர போகிறேன். எந்த ஒரு ஏஐ வீடியோவும் மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராம்ப்ட் ஒன்று க்ரியேட் பண்ணணும். அந்த ப்ராம்ப்ட் தான் மெயினான விஷயமே. பேசிக்காக அந்த ப்ராம்ப்ட் மட்டும்தான். ஸோ அந்த ப்ராம்ப்ட்டை நான் எப்படி க்ரியேட் பண்ணுறேன், என்னுடைய வீடியோஸ்களுக்கு நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்றதை இதை நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ChatGPTயை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டெப் 1, அதாவது சப்ஜெக்ட். இப்போது நம்மளோட வீடியோவுக்கு ஒரு கேரக்டர் ஒன்று க்ரியேட் பண்ணணும். அந்த கேரக்டர் எப்படி இருக்கணும், ஸோ அதை நம்ம டீட்டெயில்டாக என்டர் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு மங்கி விலாக் பண்ண போகிறீங்களா, ஸோ மங்கி கேரக்டர் நீங்கள் அதில் டைப் பண்ணிக்கணும். நான் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் என்னோடய கேரக்டர் நான் டைப் பண்ணுறேன். அதாவது Tamil youngster wearing banian and checked லுங்கின்னு type பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட கேரக்டருக்கு முன்னாடி சப்ஜெக்ட்டுன்னு ஒரு விஷயத்த போட்டுட்டு தான் நீங்கள் அந்த கேரக்டர் டீட்டெயில் என்ட்ரு பண்ணணும். ஸோ நான் இப்போ வந்து சப்ஜெக்ட் அந்த கேரக்டரை என்ட்ரு பண்ணிட்டேன். ஸ்டெப் 2, அதாவது பேக்ரவுண்ட். அது எந்த மாதிரி சுச்சுவேஷன், எந்த பேக்ரவுண்டில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ட்ரு பண்ணணும். ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து ஒரு டெம்பிளும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பீச்சு, இந்த மாதிரி உங்களோட இமேஜினேஷனில் இருக்க பேக்ரவுண்டை நீங்கள் அதில் டைப் பண்ணிக்க வேண்டியதான். நான் என்னுடைய வீடியோவுக்கு வந்து நான் இப்போ ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிறேன். ஸ்டெப் 3, அதாவது ஆக்ஷன். நீங்கள் என்ட்ரு பண்ண கேரக்டர் என்ன பண்ணிகிட்டு இருக்கணும், என்ன செயல் செஞ்சிட்ருக்கணும், ஸோ அதுதான் என்டர் பண்ணணும். இப்போ என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைனோசர் வாக்கிங் கூட்டு போகிறது, டைனோசர் மேலே உக்காந்து சவாரி செய்கிறது, இதெல்லாம் பார்த்தோன்னா ஆக்ஷன். ஸோ நான் இந்த மாதிரி தான் வந்து நான் ஆக்ஷன் கொடுப்பேன். அதாவது டைனோசர் மேலே ஏறி உட்காந்துட்ருக்கணும், டைனோசரை வந்து வாக்கிங் கூட்டுட்டு போயிட்டுருக்கணும், இந்த மாதிரி. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு லயன் மேலே உக்காந்துக்கிட்டு வீடியோ எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ அது ஆக்ஷன் நான் என்ட்ரு பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் என்ன டைப் பண்ணிட்டேன்னா, I want to take a video while sitting on a lion. So ஒரு லயன் மேலே உக்காந்துக்கிட்டு நான் வீடியோ எடுக்கணும். இதுதான் நான் வந்து கொடுத்த ப்ராம்ப்ட்டு. இப்போது ஸ்டெப் 4, டைலாக். இப்போ அந்த கேரக்டர் என்ன டைலாக் பேசணும் அது என்டர் பண்ணணும். இப்போது ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட், அதாவது கேரக்டர் நம்ம என்டர் பண்ணியாச்சு. செகண்ட் வந்து அந்த கேரக்டரோட பேக்ரவுண்ட், அது எந்த பேக்ரவுண்டில் இருக்கணும். அடுத்தது மூணாவது அந்த கேரக்டர் என்ன பண்ணணும். நாலாவது டைலாக், அந்த கேரக்டர் பேசணும். ஸோ என்ன டைலாக் பேசணும், இதுதான். இப்போ நான் என்ன டைலாக் என்ட்ரு பண்ண போகிறேன்னா, மக்களே இப்போது காட்டுராஜா மேலே ஏறி சவாரி போகிற மக்களே. ஸோ சிம்பிளான ஒரு டைலாக் தான் நான் கொடுக்குறேன்.
நீங்களும் இது போல் உங்களோட மைண்டில் என்ன இருக்கோ அந்த டைலாக் நீங்கள் டைப் பண்ணிக்க. அது தமிழில் தான் டைப் பண்ணணும். தமிழில் டைப் பண்ணால் மட்டும் தான் கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஸோ தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளவு தான் ஒரு ப்ராம்ப்ட் மேக் பண்ணுறது. நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸ் இவ்வளவு தான். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட், அடுத்தது பேக்ரவுண்ட், அடுத்தது ஆக்ஷன், அடுத்தது டைலாக். ஸோ இது நாலுத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது வீடியோ விஷுவலாக வரணும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதுக்கு கீழே கிரியேட் மோஷன் ப்ராம்ப்ட்னு டைப் பண்ணி ஜென்ரேட் பண்ணுறோம். இப்போது ஜென்ரேட் பண்ணுறதுக்கப்புறம் ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குதுங்களா? ஒரு பேசிக்கான ஒரு ப்ராம்ப்ட் கிரியேட் பண்ணுற மெத்தடு இப்படி தான் இருக்கும். இப்படி பண்ணிங்கனாலும் ஒரு வீடியோ எப்படி ஜென்ரேட் பண்ணலாம் பார்க்கலாம். ஸோ இப்போ அது கொடுத்த ப்ராம்ப்டை என்ன பண்ணுறோம், அதை அப்படியே காப்பி பண்ணிடுறோம். காப்பி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜெமினி ஆப்பை ஓப்பன் பண்ணி, ஓப்பன் ஆன பிறகு இந்த வீடியோ ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ அதை கிளிக் பண்ணி முடிச்சுட்டு நம்ம காப்பி பண்ண ப்ராம்ப்டை இதில் பேஸ்ட் பண்ணி ஜென்ரேட் பண்ணுறோம். 1 or 2 மினிட்ஸ்லேயே வீடியோ ஜென்ரேட் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போது வீடியோ ஜென்ரேட் ஆகி முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
மக்களே, இப்ப காட்டுராஜா மேல ஏறி சவாரி போறேன். மக்களே, இப்ப காட்டுராஜா மேல ஏறி சவாரி போறேன். மக்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏஐ பற்றி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.